திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது இத பார்த்தாவது தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் ஆனா அவங்க கத்துக்க மாட்டாங்க பரவாயில்ல வரப்போற எலெக்ஷன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க அத நம்ம மக்கள் பாத்துக்குவாங்க புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும் இந்த திமுக நம்பாதீங்க அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறதுதான் அவங்க வேலையே உனக்கு கட்ட வர நான் பசை மல்லுதே அன்பாலே குடியிருக்கும் புதுச்சேரி மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் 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 எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த ஒன்றிய அரசுக்கு தான் தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் புதுச்சேரி ஒரு தனி யூனியன் பிரதேசம் தான் தமிழ்நாடு தனி புதுச்சேரி தனி இப்படி எல்லாம் இருப்பாங்க ஆனா நமக்கு எல்லாம் அப்படி கிடையாதுங்க நாம வேறு வேறு கிடையாது நாம எல்லாரும் ஒண்ணுதான் தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒண்ணுதான் நாம் எல்லாரும் சொந்தம் தான் வேற வேற வீட்டுல வேற வேற ஊர்ல வேற நாட்டுல வேற ஸ்டேட்ல இருக்கிறதுனால நாம எல்லாரும் சொந்தங்கள் ஆயிட முடியுமா அது எப்படி முடியும் இப்ப பாத்தீங்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கும் போது அந்த பாச உணர்வு அதுதாங்க அது மட்டும்தான் அது இருந்துட்டாலே போதும் வேற எதுவுமே தேவையில்லை அதனால தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா கர்நாடகா ஆந்திரா மட்டும் இல்ல உலகத்தில் எந்த மூலையில நம்ம வகையரா இருந்தாலும் அவங்க நம்மளோட உயிர் தான் புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது மணக்குள விநாயகர் அரவிந்தர் ஆசிரமம் பில்லியனூர் மாதான் சொல்லி இவங்க எல்லாரும் ஞாபகத்தில் வருவாங்க அது மட்டும் இல்ல மகாகவி பாரதியார் அவர்கள் இருந்த மண் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த மண் அது மாதிரி இன்னும் சிறப்புகளை அடுக்கிட்டே போலாம் ஆனா அரசியல் வந்துட்டா ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம சொல்லி ஆகணும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க ஆனா அதுக்கு முன்னாடியே இங்க புதுச்சேரியில அவங்களோட ஆட்சி அமைஞ்சது அதனாலதான் அப்பவே சொன்னாங்க நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டுல நமக்கு அலர்ட் பண்ணதே புதுச்சேரி தான் புதுச்சேரி மறக்க முடியுமா அது மட்டும் இல்ல இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா என்ன தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அதனால இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க அப்படி பண்ணாத தவறு புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான் அது என்னுடைய கடமையும் கூட தான் இங்க நீங்க ஃபேஸ் பண்ற பிரச்சனைகளை பத்தி இன்னைக்கு நான் பேசுறதுக்காக வந்திருக்கிறேன் அது மட்டும் இல்ல இந்த புதுச்சேரி கவர்மெண்ட் பத்தி நாம சொல்லி ஆகணும் இது டெபினட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது ஏன்னா வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் கவர் இருக்கிறாங்க அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இதை பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் ஆனா அவங்க கத்துக்க மாட்டாங்க பரவாயில்ல வரப்போற எலெக்ஷன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க அதை நம்ம மக்கள் பாத்துக்குவாங்க புதுச்சேரியில் இருக்கிற கவர்மெண்ட்டோட கூட்டணி ஆட்சியில இருந்தாலும் புதுச்சேரியை ஒன்றிய அரசு எதிலையுமே கண்டுக்கலைன்றது புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும் மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமா கண்டுக்கல இங்க வளர்ச்சி ஏற்படவும் துணை நிற்கவே இல்லைன்னு கேள்விப்படுறோம் இந்த புதுச்சேரிக்கு இன்னும் மாநில அந்தஸ்து கொடுக்கல மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு பல முறை சட்டசபையில் தீர்மானம் போட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பிச்சேன் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டாங்க அது மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புற பதினாறாவது தீர்மானம் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்ட மில்கள் பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக எதையுமே செய்யல இங்க ஒரு ஐடி கம்பெனி உருவாகணும் எண்ணமே இல்ல அதை பத்தி யார் பேசினாலும் அது அவங்க காதல விழவே விழல இங்க ஒரு அமைச்சரை ஊழல் குற்றச்சாட்டுல பதவி விட்டு தீக்கப்பட்டு